உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
சொன்ன மாதிரி ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய போர்ல இன்னைக்கு ஹிஸ்புல்லா கொஞ்சம் கொஞ்சமா முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்ல போனா பல்வேறு பகுதிகளை பிடிச்சிட்டு இருக்குது. ஹிஸ்புல்லாவுடைய இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலாக லெபனானுடைய எல்லையில இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளை அங்கிருந்து அகற்றணும். அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் இணைத்து பிடித்து லெபனானோடு இணைக்கணும். அதற்கப்புறம் ஹைஃபா, ஹலீஃபா என்று சொல்லக்கூடிய பல்வேறு இடங்கள், தொழிற்சாலைகள் நிறைந்த இடங்கள், ஆல்ரெடி லெபனானோடு சேர்ந்து இருந்த இடங்கள் எல்லாமே பிடிக்கணும். பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே இணைத்து இணைத்து லெபனானுடைய எல்லையை லிட்டானி என்ற அந்த நதிக்கரை தாண்டி அப்பாற்பட்ட அந்த இடங்களையும் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதா ஹிஸ்புல்லாவுடைய முதல் இலக்கு. இரண்டாவது இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் செஞ்சுட்டு நேரடியாக டெல்லவியை நோக்கி போகணும். டெல்லவிக்குள்ள போய் அங்க நம்ம இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தொழிற்சாலைகள், இராணுவ தளவாடங்கள், ரேடார்கள் எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படிங்கிறதான் ஹிஸ்புல்லாவுடைய இலக்கா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய சில மூத்த இராணுவ தலைவர்களே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டெல்லவின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. இன்றைய தேதியில டெல்லவியில நெத்தன்யாகுடைய வீட்டுக்கு முன்னாடியே உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய குடியேற்ற வாசிகள் மற்றும் அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய உறவினர்கள் மிகப்பெரிய உள்ள போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், போர் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாளுக்கு மேற்பட்ட அந்த போராட்டத்தை தொடர்ந்து நெத்தன்யாகுடைய வீடு மற்றும் அலுவலகங்களுக்கு முன்னாடி எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்கு. அடுத்து ஒரு அதிர்ச்சியான செய்தி, குளோபல் ஐஸ் நியூஸ் என்று சொல்லக்கூடிய செய்தி முகமை இந்த செய்தி செய்தி வெளியிட்டிருக்கு. நெத்தன்யாகுடைய அலுவலகம் மற்றும் வீடுகளை சுத்தி சில இடங்கள்ல வெடிகுண்டுகள் இருந்தன. இந்த வெடிகுண்டுகள் வெடிக்க தயாரான நிலையில இருந்துச்சு. உடனடியாக இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் படை அந்த இடத்துக்கு போய் அந்த வெடிகுண்டுகளை எல்லாம் அணைத்து அது எல்லாத்தையும் மீட்கப்பட்டதான ஒரு செய்தி வருது. இது பல தளங்கள்ல கிடைக்குது. சில அதிகாரப்பூர்வமான, குறிப்பாக அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள் வழியாக இந்த செய்தி கிடைக்கல. ஆனால் சில நம்பக த தன்மையுடைய சில செய்தி நிறுவனங்கள்லாம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு டெல்லவிக்குள்ள சில போராளி குழுக்கள் உள்ள நுழைஞ்சிருச்சா, நெத்தன்யாகு மேல சில டார்கெட் வைக்கப்படுகிறதா அப்படிங்கிற பல சந்தேகங்களும் ஐயங்களும் கேள்விகளும் இங்கு எழுந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் சிரியாவுடைய வான் பகுதியில சில உளவு தகவல்களை சேகரிப்பதற்காக அமெரிக்காவுடைய எம் கியூ ஒன் சி என்று சொல்லக்கூடிய கிரே ஈகிள் என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரோன், ஆளில்லா ட்ரோன் வந்து பறந்திருக்கு. ஸோ இதை கேள்விப்பட்ட சிரியாவுடைய கவர்மெண்ட் இலக்கு வைத்து குறிவைத்து அந்த M Q one C Grey Eagle என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரோனை அடிச்சு வீழ்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு பக்கம் உலகம் முழுக்க இன்னைக்கு எல்ஜிபிடி கியூ பிளஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வகுப்பை சார்ந்தவர்களுடைய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அதிகமாக இருக்கு. அவர்கள் தங்களுக்கான அடையாளங்கள் வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு உலகத்துல ஒரு நலவை விரும்பக்கூடிய ஒரு நாடாக, ஒழுக்க மாண்பை விரும்பக்கூடிய நாடாக, குடும்ப வாழ்வியலை விரும்பக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த எல்ஜிபிடி கியூ பிளஸ் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புக்கு தடை வச்சுட்டு இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக சிரி, பெலு, பெரு, அதே போன்று வந்து ரஷ்யா, இன்னும் பல்வேறு நாடுகள். அந்த அடிப்படையில் சில நாட்களுக்கு முன்னாடி சொன்னா ஜார்ஜியா இந்த முடிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சமீபமாக ஜார்ஜியாவுடைய நாடாளுமன்றத்தில் எல்ஜிபிடி பிளஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஓரின சேர்க்கையாளர்களுடைய இந்த அமைப்பு, இந்த குழுக்கு நாங்கள் முழுமையாக தடை விதிக்கணும்னு சொல்லக்கூடிய மசோதா என்பது நாடாளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஸோ இதன் வழியாக பல்வேறு விஷயங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த மாற்று அறுவை சிகிச்சை செய்வது, அதே மாதிரி வந்து ஆணும் ஆணும் திருமணம் செய்ய பதிவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த சமூகத்திற்கு எதிராக இவர்கள் செய்ய காத்திருக்கிறார்களோ அனைத்து செயல்பாடுகளுக்கும் இன்னைக்கு ஜார்ஜியாவுடைய பார்லிமெண்ட் அதிகாரப்பூர்வமாக தடை விதிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் துருக்கி, துருக்கியுடைய துரோக செயல் என்பது தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது. நான் முன்னாடி காணொலியில சொன்னேன், துருக்கி இந்த ஆண்டுல, அதாவது அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் எவ்வளவு பொருட்களை இந்த இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை முழுமையாக கொடுத்தோம். இது துருக்கி மட்டும் கிடையாது, எகிப்து, ஜோர்டான், யுஏஇ போன்ற பஹ்ரைன் போன்ற நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு இன்றளவும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில துருக்கி ஒரு விஷயத்தை ஒரு முக்கியமான வாழ்வாதாரமாக கருதக்கூடிய குளோரின் என்று சொல்லக்கூடிய மூலப்பொருளை தான் இன்னைக்கு துருக்கி இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இந்த குளோரின் எதற்கு பயன்படுத்தப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, தண்ணீரை சுத்தப்படுத்தி அதை நன்னீராக மாற்றக்கூடிய ஒரு வேதிப்பொருளாக இந்த குளோரின் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த குளோரின் இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு அதிகமாக தேவைப்படுது. ஸோ இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தாகித்து இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணியே கிடைக்கல, தண்ணி இல்லாமல் அந்த குழந்தைகளாம் இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இரக்கத்தன்மையோடு இன்னைக்கு துருக்கி வந்து இஸ்ரேலுக்கு இந்த குளோரினை வந்து ஏற்றுமதி செய்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு, உதவி செய்துங்க அப்படிங்கிற தகவலை பார்க்க முடியுது. சகோதரனாக இருக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன்ல காசால இன்னைக்கு குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் எல்லாமே தண்ணி தாகத்துல இறந்து கொண்டிருக்கிறார்கள், உணவில்லாம இறந்து கொண்டிருக்கிறார்கள், குண்டடினால் இறக்குறாங்க. ஸோ அவர்கள் மேல அக்கறை கொண்டு பிரியம் கொண்டு அவர்களை சகோதரராக கருதி இந்த குளோரினை துருக்கி இந்த காசா பகுதிக்கு அனுப்பல, மாறாக இஸ்ரேலுக்கு மறைமுகமாக இனப்படுகொலை செய்யக்கூடிய அந்த நாட்டுக்கு நீங்க அனுப்பிட்டு இருக்குன்னா துருக்கியுடைய நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. காசால அந்த குளோரின் இருந்தால் தான் தண்ணி குடிக்க முடியும். அந்த குளோரின் காசாவுக்கு போச்சுன்னா அந்த தண்ணீரை, கடல் நீராக இருக்கக்கூடிய தண்ணீரை நன்னீராக மாற்றி அதை பயன்படுத்துவதற்கான சில விஷயங்கள் வந்து செய்ய முடியும். இடையில கூட ஒரு ஒரு நபர், அவர் பேர் வந்து இஸ்மாயில் நினைக்கிறேன், அந்த நபர் என்ன பண்றாரு, வடக்கு காசா பகுதியில இது போன்ற கடல் நீரையெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த கடல் நீரை வந்து சில அந்த கல் மணல்லாம் போட்டு அதை ஃபில்டர் பண்ணி நன்னீராக மாற்றுறாரு. இது பெரிய அளவில் மாற்ற முடியாது, ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அல்லது ஒன்றரை லிட்டர் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நன்னீரை வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஜன்ஜன் தண்ணீரை எப்படி நம்ம வந்து ரொம்ப புனிதமாக அந்த சி சிறு தண்ணீரை குடிப்போமோ அது போல கிடைக்கக்கூடிய சின்ன கொஞ்சம் தண்ணீரை கூட அவர் எடுத்துக்கொள்ளாமல் குழந்தைகளுக்கு கொண்டு போய் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கிறாரு. ஸோ அந்த அளவு அங்க வந்து சகோதரத்துவம் என்பது காசாவுடைய பகுதியில கட்டி எழுப்பப்பட்டிருக்குது. ஆனா துருக்கி இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இஸ்ரேலுக்கு இந்த குளோரினை கொண்டு போய் இன்னைக்கு அனுப்பிட்டு இருக்குது. ஆனால் காசாவுக்கு அனுப்ப கிடையாது அப்படிங்கிறத வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. அடுத்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய தொடர்ந்து தாக்குதல் நேற்றிலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு நடவடிக்கைகள், நான்குமே பிரம்மாண்டமான நடவடிக்கைகள். ஒரு கூடுதலான சிறப்பான விஷயம், இவர்கள் ஹைப்பர்சோனிக் மிசில்ல ஒரு புதிய ரக மிசிலை இன்னைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஹைப்பர்சோனிக் மிசிலுடைய புதிய ரக மிசில் பேர் பார்த்தீங்கன்னா ஹேடம் டூ என்று சொல்லக்கூடிய பெயர். ஹேடம் டூ என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசிலை பயன்படுத்தி அரபுக்கடல்ல பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்எஸ்சி சாராவி என்று சொல்லக்கூடிய சரக்கு கப்பல் மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரபிக்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பக்கத்துல சென்ற பல்வேறு கப்பல்கள் மேலேயும் இவங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இன்னைக்கு உள்நாட்டிலேயே ஹைப்பர்சோனிக் மிசில்ல மிசில் தயாரிப்பதற்கான சில தொழில்நுட்பங்களையும் இவங்க கத்துக்கிட்டு செயல்படுத்துறாங்க. அதே போல ஈரான்ல சில பகுதிகளில் இருந்து சில தாக்குதலை வந்து மூவ் பண்ணணுங்கிற ஒரு முயற்சியிலையும், ஈராக் பகுதிகளில் சில இடங்கள், அதாவது ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அமைப்புக்கு கீழே வரக்கூடிய போராளி குழுக்களுடைய அனுமதியோடு ஈராக்ல இருந்து சில விஷயங்களை வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க இஸ்ரேல் மேல அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தி நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோட பல்வேறு போராளி குழுக்கள் எல்லாம் இணைந்து இஸ்ரேலை தாக்குவதற்கான பல்வேறு திட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் ஈரான்ல நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தலில் நல்ல முடிவெட்டப்பட்டு சிறந்த தலைவர் வந்து மீண்டும் ஒரு சிறப்பான ஆட்சி அந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை நம்ம முன்வைப்போம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.